விருச்சிக ராசிக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சுழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாயே தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்கு இந்த ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நார்மலாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து மூக்குக்கு மேலே கோவம் வரும்னு கூட சொல்லலாம். ஏன்னா ராகு கேது உச்சம் அவங்களுக்கு. ஸோ ஆனால் தாய் தந்தையர் மீது அதிகம் பற்றுடையவர்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க மோஸ்ட்லி. அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் விருச்சிக ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. யாராவது உதவின்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் அந்த உதவியை பண்ணிட்டு தான் அடுத்த வேலை பார்க்கக்கூடியவர்கள். உறவினர்கள் மீது அதிகம் பற்றுடையவர்களும் விருச்சிக ராசிக்காரர்கள் தான். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்களுடைய ரா அதாவது உங்களை உங்களுடைய ஆறாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உக்காண்டிருக்காரு. சுக்கிரன் வந்து ஆறுல இருக்கிறதுனால சில வந்து இந்த அதாவது மனைவியா இருந்தாலும் சரி இல்லை கணவனா இருந்தாலும் சரி, அந்த பக்கத்துல வந்து உங்களுக்கு எதிர்பார்த்திராத ஒரு பிரச்சனைகள் குழப்பங்கள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலையும் விருச்சிக ராசிக்கு அதிகமா இருக்கு. அதாவது ஆஹ் மனைவி வழியாகவும் சரி இல்லை கணவன் வழியாகவும் சரி தேவையில்லாத பிரச்சனைகள் அந்த உறவினர்கள் வழியா வரத்துக்கான ஒரு சூழ்நிலை அதிகமாக இருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி தொழில பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைய போகுது. ரொம்ப நாட்களாவே வந்து நான் லாபமே பார்த்ததில்லை, லாபம்னா என்னன்னு தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த மாதம் லாபம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அதிகமா இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஏழாம் பாவத்துல சூரியன் உட்காந்துருக்காரு. அதே மாதிரி ஏழுல சூரியன் இருக்கிறதுனால நிறைய விதத்துல பாத்தீங்கன்னா இந்த அரசு வேலை தொழில் பண்ணணும், அரசு ரீதியான வேலைவாய்ப்பு வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதாவது கவர்மெண்ட் வேலைக்காக அப்ளை பண்ண எல்லாருக்குமே கவர்மெண்ட் வேலைக்கான ஒரு சூழ்நிலை அமைய போகுதுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்கன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு தொழில்ல வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. நிறைய பேர் வந்து வீட்டுல சாப்பாடு போட்டு வச்சுட்டு விருச்சிக ராசிக்காரர்களை திட்டிருப்பாங்க, அப்பாவோ அம்மாவோ இல்ல ரிலேஷனோ யாரோ, என்ன தண்டசோறு சாப்பிட்ற, என்னைக்குடா உன் சோறே சம்பளத்துல சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் திட்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைய போகுதுன்னு கூட சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்க போகுது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சு உங்க வீடு தேடி வரப்போகுது. அடிச்சாம்பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்க வீடு தேடி வரப்போகுது. அதே மாதிரி நான் பெரிய கம்பெனி ஓப்பன் பண்ணியிருக்கேன், அந்த கம்பெனி நல்லா போயிட்டு இருக்கு, இன்னொரு கம்பெனி ஓப்பன் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை புதுசாக பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமா நினைச்சிட்டு இருக்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே புது தொழில் தொடங்கறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்க போகுதுன்னு கூட சொல்லலாம்.